Jana Nayagan படத்திற்கான முன்பதிவு மதுரை மற்றும் சேலத்தில் நேற்று தொடங்கிய நிலையில் சென்னை மற்றும் கோவை போன்ற நகரங்களில் இன்னும் முன்பதிவு தொடங்காத காரணம் தமிழ்நாட்டில் படத்திற்கு தேவையான சென்சார் சான்றிதழை பெறுவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் மற்றும் சில காரணங்களால் தான் என சொல்லப்படுகிறது. சென்னை உட்பட தமிழ்நாடு முழுவதும் உள்ள திரையரங்குகள் படத்திற்கு மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்தின் CBFC அதிகாரப்பூர்வ சான்றிதழ் கிடைக்கும் வரை பொது முன்பதிவை தொடங்குவதை தடுத்து வருகின்றன. கடைசி நேர திட்டமிடல் சிக்கல்கள் அல்லது வாரியத்தால் கோரப்பட்ட சாத்தியமான மாற்றங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தவிர்ப்பதற்காக தியேட்டர் உரிமையாளர்கள் எடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இதுவாகும். மதுரை மற்றும் சேலம் போன்ற சில குறிப்பிட்ட இடங்களில் உள்ள திரையரங்குகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது முன்கூட்டியே டோக்கன் முன்பதிவுகளை திறந்துள்ளன. மேலும் இவை வேகமாக நிரம்பி வருவதாகவும் தொடக்க நாள் காட்சிகளுக்கு ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல்லாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
புக் my ஷோவில் இந்த படத்திற்கான புக்கிங் செய்ய பொதுவான பக்கத்தை கொண்டிருந்தாலும் சான்றிதழ் தாமதம் காரணமாக நகரத்தின் திரையரங்குகளில் உண்மையான காட்சி நேரங்கள் மற்றும் டிக்கெட் விற்பனை இன்னும் முன்பதிவு செய்ய ஆரம்பிக்கவில்லை. இதற்கு நேர்மாறாக மதுரையில் உள்ள பல தனிப்பட்ட திரையரங்குகள் தங்கள் முன்பதிவுகளை நேற்றே தொடங்கியுள்ளன. படத்தின் அரசியல் கருப்பொருள் மற்றும் முன்னணி நடிகர் விஜயின் சமீபத்திய அரசியல் பிரவேசம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த தாமதம் ரசிகர்கள் மற்றும் வர்த்தகர்களிடையே சில ஊகங்களை தூண்டியுள்ளது. ஆனால் இது போன்ற தாமதமான சான்றிதழ் உயர்மட்ட வெளியீடுகளுக்கு பொதுவானது என்று கூறப்படுகிறது. இந்த படம் ஜனவரி 9, 2026 அன்று உலக அளவில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ சான்றிதழ் கிடைத்து அனைத்து தியேட்டர் உரிமையாளர்களுக்கு பச்சை கொடி காட்டப்பட்டதும் சென்னையில் முன்பதிவுகள் புக் my show மற்றும் பிற தளங்களில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.